Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காத மெது வடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வடை செய்யும்போது நல்லா கொஞ்சம் உள்ளெல்லாம் சாஃப்டாக வராது, எண்ணெய் ஜாஸ்தி குடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா எண்ணெய் குடிக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வடை நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள நல்லா புசு புசுன்னு எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்கல பாருங்கள். அந்த வடை மேலே இருக்கிற எண்ணெய் மட்டும்தான். வாங்க இப்போ இந்த மெது வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மெது வடை பண்ணுறதுக்கு நான் 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உளுந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஒரு 3/4 மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் உளுந்து ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னாலும் நமக்கு வடை எண்ணெய் குடிக்கும். அதனால் ஒரு 3/4 மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா நல்லா ஊறி மஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் கிரைண்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த உளுந்தை சேர்த்துட்டு நீங்கள் தண்ணி ஜாஸ்தி சேர்த்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு உளுந்து நல்லா மஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். ஜாஸ்தி தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வடை எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி கையால் அப்பப்போ தள்ளி விட்டுட்டு அந்த பாருங்கள், கொஞ்சம் மஞ்சிட்ட பிறகு நமக்கு கிரைண்டர் கொஞ்சம் சிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக ஓடும்போது மறுபடி கொஞ்சமாக இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக நம்ம உளுந்து மஞ்சு வர்றதுக்கே ஒரு 3 தடவை மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஜாஸ்தி தண்ணி சேர்க்கக்கூடாது. மறுபடியும் கொஞ்சம் உளுந்து மஞ்சிடிச்சு சிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சமாக அந்த 1 கப் தண்ணிக்கே இந்த அளவுக்குனா 3 டைம் மட்டும்தான் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மைய வச்சு எடுத்துக்கணும். அப்பப்போ நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை அந்த ஓரங்களில் மையாத உளுந்து வந்துடும். அந்த மாதிரி வரும்போது நம்ம அந்த ஓரங்களை தள்ளி விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒரே மாதிரி மைய வச்சுட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் கிட்ட கிரைண்டர் ஓடி இருக்குது. மாவை பார்த்தீங்கன்னா நல்லாவே புஷ்ஷுன்னு மஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு தான் கரெக்டான பதத்தில் இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான அளவு. நம்ம நீங்கள் கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா பந்து மாதிரி உருண்டு நம்ம அந்த நடுவில் ஓட்டை போட்டோம்னா ஓட்டை போடுறதுக்கு அழகாக வருது பாருங்கள். நல்லா பந்து மாதிரி கிளம்பி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு மஞ்சுதுன்னா போதும். இப்போ மஞ்சள் மாவை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா மேலே மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடியப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, 2 பச்சை மிளகா பொடியை நறுக்குனது சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் கொஞ்சம் நிறையவே மல்லி இலை சேர்த்துருக்கேன். நமக்கு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் வடை. நீங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சம் வடைக்கு அதிகமாக தான் வெங்காயம் சேர்ப்பேன். சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக சேர்ப்பாங்க. நான் எனக்கு நிறைய சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மிளகு சீரகம் கூட சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் சேர்த்தா நமக்கு வந்து போண்டா டேஸ்ட் வந்துடுன்றதுனால நான் மிளகு சீரகம் சேர்க்கலை. இந்த பொருள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து நல்லாவே நான் கலந்து விட்டுட்டேன். கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வடை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வடை போடுறதுக்கு இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வடை போடும்போதுமே கையை இந்த மாதிரி பாத்திர தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நீங்கள் எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் நல்லா நம்ம பந்து மாதிரி உருட்டிக்கணும். நல்லா உருட்டுறதுக்கு நல்லா அழகாக வருது பாருங்கள். நமக்கு மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி கட்டை விரல் நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு போட்டோம்னா பாருங்கள் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வடை எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் ஒன்று ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கையை நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கட்டை விரலால் நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு கையால் வடை போடும்போது உங்களுக்கு வடை நல்லா குண்டு குண்டாக புசு புசுன்னு கிடைக்கும். நீங்கள் ஒரு கையில் தட்டி தட்டி போட்டிங்கன்னா வடை நமக்கு சப்ப சப்பையாக தான் இருக்கும். இந்த மாதிரி வடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புசுன்னு வராது. இந்த மாதிரி ஒரே கையால் நீங்கள் போடும்போது தான் வடை உங்களுக்கு நல்லா புசுன்னு வரும். ஒரு சிலர் புதுசாக சமையல் பழகிறவங்க பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வடை போடுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வீட்டில் டீ வடிகட்டு வச்சுருப்போம், இல்லை ஜல்லிக்கரண்டியில் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதில் தண்ணியை ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுட்டு அந்த வடைக்கு உருட்டின மாதிரி நீங்கள் எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணி விட்டுட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. நடுவில் நம்ம ஓட்டை போட்டுட்டு அப்படியே நீங்கள் அந்த டீ வடிகட்டோட புடியை பிடிச்சிக்கிட்டு எண்ணெயில் போடுறதுக்கு பயம் இல்லாத போடலாம். இன்னும் ஒன்றும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி தொட்டு நனைச்சிக்கோங்க. தண்ணி தொட்டு நனைச்சிட்டு உருட்டிட்டு நம்ம அது மேலே வச்சுக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வடை பார்த்தேன் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் கையாலவே தான் நான் போட்டுக்க போகிறேன். இப்போ நீங்கள் இது மாதிரி வடையை ஒன்று ஒன்றா போட்டு விட்டுட்டு எண்ணெய்லாம் காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு வடையை போட்ட உடனே கலந்து விடாமல் ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்த உடனே தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா கோல்டன் கலரில் கொஞ்சம் எண்ணெயுமே பபுள்ஸ் அடங்கி வரட்டும். இப்போ அந்த டீ வடிகட்டுறதுலேயும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதை அப்படியே எண்ணெயில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடை ஒரு பக்கத்தில் கோல்டன் கலரில் செவந்துடுச்சு. இப்போ இன்னும் ஒரு சைடு நம்ம வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸும் அடங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா இன்னொரு சைடு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தா எண்ணெயில் ஃபுல்லாகவே நல்லா பபுள்ஸ் அடங்கிட்டு நல்லா கோல்டன் கலரில் வடை வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம வெளியில் எடுத்துகிட்டு மீதமுள்ள மாவையுமே இதே மாதிரி நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.